அன்பிற்குரிய தோழமைகளே, வணக்கம். ஆகாயவானம் பறந்துட்டுருக்கு. ஒருத்தர் ரொம்ப பசியாக இருக்கார். ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா கேட்குறாரு, ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே மேலேங்களையும் பார்த்துட்டு மறுத்துடுறாங்க. ஒருத்தர் மாத்திரம் என்கிட்ட கொஞ்சமாக தான் காசு இருக்குது, இதை வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ வாங்கி சாப்பிட முடியுமோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லி காசை கொடுத்துட்றாரு. அவரும் வாங்கி பசியாறிடுறாரு. எல்லாம் ஆகாயமானம்லாம் தரை இறங்கிருச்சு, எல்லாரும் இறங்கி போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த காசு கொடுத்தார் இல்லையா, அவர்கிட்ட அந்த வாங்கி சாப்பிட்டவர் நிப்பாட்டி கேட்டார், ஏன் எனக்கு கொடுத்தீங்க, உங்கள்கிட்டயே காசு கம்மியாக தானே இருந்துச்சுன்னு. அதுக்கு அவர் சொன்னார், வேறு எதுக்காகவும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் பசின்னு கேட்டீங்க, அதனால தான் கொடுத்தேன்னு. உடனே அவர் சொன்னார், நீங்கள் கொடுத்த பரிசுக்கு நானும் உங்களுக்கு ஒரு பரிசு தாரேன்னு சொல்லி முப்பத்தாயிரம் டாலர் பெருமானம் உள்ள செக்கை கொடுத்துட்டு, இந்த ஏர்லைன்ஸ்க்கே நான் தான் ஓனர் அப்படின்னு சொன்னாராம். கொடுப்பதற்கு பணம் பெரிதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, மனது முக்கியம். கொடுங்கள், நூறாய் பெறுவீர்கள். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.